நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் சொல்லக்கூடிய ஆதார் ஆணையத்திலிருந்து அவ்வப்போது ஆதார் அட்டையில ஒரு சில மாற்றங்கள் செய்து அறிவிப்பு வெளியாகிறது வழக்கம். அந்த வகையில் ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய குடிமக்களுக்குமே ஒரு சூப்பரான அப்டேட்டை ஆதார் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அப்டேட்ன்றது ஆதார்லேருந்து பல்வேறு குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றின முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சனா மறக்காம லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் அப்படின்றது ஒரு இன்றியமையாத ஆவணமாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவிற்கு ஒரு குழந்தையினுடைய பிறப்புச் சான்றிதழை தொடங்கி ஸ்கூலில் சேர்க்கிறதாகட்டும், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, ரேஷன் கார்டு பெறுவது, ஒரு முதலீடு செய்வதாகட்டும், அல்லது அரசுடைய நலத்திட்டங்கள் பெறுவது, இந்த மாதிரி அனைத்துக்குமே கண்டிப்பாக ஆதார் அவசியமாக இருக்கிறதுனால அதோட விவரங்களை நம்ம கண்டிப்பாக முறையாக பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உதாரணத்துக்கு நம்முடைய பிறந்த தேதி, பெயர், முகவரி, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக நம்ம வந்து சரியா இருக்கா அப்படின்றத வெரிஃபை பண்ணணும். ஏன்னா ஆதாரில் ஏதாவது ஒரு டேட்டா மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் உங்களால் நம்ம மேலே சொன்ன எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாத நிலைமை தான் தற்பொழுது இருக்குது. இது அரசனுடைய திட்டங்கள் மட்டும் இல்லாமல் தனியார்களும் தனியார் துறைகளும் சமீபத்தில் இந்த ஆதாரை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி அரசாங்கம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில ஆதார் ஆணையத்திலிருந்து ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு, இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தில் பிறந்தவங்களுக்கு குறிப்பாக ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆதார் அப்படின்ற விஷயம் தொடங்கி கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிட்டும் கூட இன்னும் இந்த ஆதாரில் பெயர் மாற்றம் செய்வது, அல்லது வந்துட்டு முகவரியில் மாற்றம் செய்வது, ஃபோன் நம்பர் கரெக்ஷன் செய்வது, டேட் ஆஃப் பர்த்ல கரெக்ஷன் செய்வது, இதுக்காக தொடர்ந்து மக்கள் அலைக்கழிக்கப்பட்டு தான் இருக்காங்க. அதிலும் குறிப்பாக நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெயரில் என்ன ஒரு மாதிரியான சிக்கல் வரும் அப்படின்னா, ஸோ நம்ம எல்லாருமே இனிஷியல் போட்டு பேர் எழுதுவோம். உதாரணத்துக்கு இப்போ ராஜேஷ் அப்படின்னா எஸ் ராஜேஷ், ஆர் ராஜேஷ்னு சொல்லி நம்ம இனிஷியல் போட்டு எழுதக்கூடிய நடைமுறை இருக்குது. ஆனால் வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு குடும்ப பெயர் பொதுவான பெயராக இருக்கும், அவருக்கு இனிஷியல் அப்படின்ற விஷயம் இருக்குது. உதாரணத்துக்கு சௌத்ரினா அனில் சௌத்ரி, ரமேஷ் சௌத்ரி ஏதாவது பெயர் இருக்கும். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த இனிஷியல் போட்டு எழுதுறதுனால சிலர் முன்னாடி இனிஷியல் போடுவாங்க, சிலர் பின்னாடி இனிஷியல் போடுவாங்க, சிலர் வந்து இனிஷியலுக்கு அப்புறம் புள்ளி வச்சு எழுதுவோம். அந்த மாதிரி நடைமுறை இருக்குது. இதனால ஆதாரில் இருக்கக்கூடிய பெயருக்கும் நம்மளோட பிறந்த தேதியில் இருக்க பெயருக்கும் பெ நிறைய குழப்பங்கள், அதே போல் பேன் கார்டு ஆதார் இணைக்கும் போது நிறைய குழப்பங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து நீடிச்சதுனால தற்பொழுது இதை ஒரு இதுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய விதமாக ஆதார் ஆணையம் ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுடைய பெயருக்கு முன்னாடி இனிஷியலை வச்சுக்கலாம், அல்லது பின்னாடி இனிஷியலை வச்சுக்கலாம், டாட் போட்டும் நீங்கள் எழுதிக்கலாம். இந்த மாதிரியான புதிய மாற்றங்கள், அதுவும் குறிப்பாக பெயர் த பெயரில் மாற்றம் செய்வது சார்ந்த ஒரு அறிவிப்புகளை ஆதார் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் அல்லது நீங்கள் இனிமேல் அப்டேட் பண்ண போறீங்கன்னா இந்த சிக்கல் இதனால உங்களுடைய ஆதாருக்கான அந்த பெயர் காரணத்துக்கு பெயர் காரணத்துக்காக உங்கள் ஆதார் வந்து ரிஜெக்ஷன் ஆகாது அப்படின்றது தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதே போல் பேன் அண்ட் ஆதாரை நீங்கள் இணைக்கும் போது உங்கள் பேனில் வந்துட்டு உங்களுடைய ஃபாதர் நேமோடு இருக்கும். அண்ட் ஆதாரை பொறுத்த வரைக்கும் வெறுமனே இனிஷியல் இருந்தாலும் இந்த குழப்பங்கள் இனிமே வராது அப்படின்றதான் ஆதார் ஆணையம் மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ள செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா நம்ம லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.